அறுபத்தி மூணாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற இரண்டாம் வணக்கம் நண்பர்களே, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் தெய்வத்திரு பசும்பொன் அறுபத்தி மூணாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற இரண்டாம் ஆண்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி. மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தேவர் குருபூஜை பசும்பொன் தேவர் குருபூஜை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி. சுனாமி பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் பிஎம்சி சார்பாக மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி இரண்டாம் ஆண்டு.
வணக்கம் நண்பர்களே, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் தெய்வத்திரு பசும்பொன் அறுபத்தி மூணாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் இரண்டாம் ஆண்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி.